Hi viewers, welcome to Kiki cooking. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வாழ்க்கையில் சில சின்ன சின்ன பழக்கங்களை, சில விஷயங்களை மாற்றுறதுனால உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை தவிர்த்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தாலே உங்களுக்கு நல்ல சந்தோஷமான மனநிலை இருந்தாலுமே உங்கள் வீட்டில் வந்து நல்ல நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றும் போது சில தப்புங்கள்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. அது பற்றியும் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பல பெண்களுக்கு இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை என்னென்னா, என்ன தான் பட்ஜெட் போட்டு குடும்பம் பண்ணாலும் வர வருமானத்தில் சரியான முறையில் குடும்பம் பண்ண முடியல, அதில் பணம் சரியான முறையில் சேமிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அது வந்து ரொம்பவுமே தப்பு. பெண்கள் நினச்சா முடியாதது ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பெண்களால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை வந்து மாற்ற முடியும். பெண்கள் நல்ல திட்டமிட்டு நல்ல சரியான முறையில் குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு வந்து சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாற்றிட்டாலே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முறையில் பணத்தை சேமிக்க முடியும், குடும்பத்தை நல்ல ஒரு நிதி நிலையில் கொண்டு போக முடியும். சில சின்ன சின்ன மாற்றங்கள்னால உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும். அது பற்றி நாம் இப்போ சொல்ல போகிறோம். அதுபோல் நானுமே சில சின்ன சின்ன விஷயங்களை என்னோடய வாழ்க்கையில் மாற்றினதுனால சில நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் என்னோடய வாழ்க்கையில் நடந்துச்சு. அது பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் வாங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நல்ல முறையில் உங்களோட வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். நானும் இந்த மாற்றத்தை உணர்ந்திருக்கேன். அது என்னென்னா, பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக எழுந்துக்கணும். அதாவது நாலு டு அஞ்சு மணி இந்த வேலைகள் தான் வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பெண்கள் கண்டிப்பாக எழுந்து சில விஷயங்களை செய்யணும். சில பெண்கள் முடியலை, எழுந்துக்க முடியல, கஷ்டன்ற கண்டிஷனில் ஒரு நாலரை மணிக்கு எழுந்தால் கூட பரவாயில்ல. நாலரை மணிக்கு எழுந்து வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு குளிச்சிடுங்க. ஸ்டார்டிங்கில் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கண்டினியூவாக செய்யும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாகிடும். வாசலில் வந்து பெரிய கோலம் போடணும், கலர் அப்படி இப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களால் முடிஞ்சது சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போட்டால் கூட போதும். அப்புறம் உங்கள் சாமி அறையில் வந்து விளக்கை ஏற்றிடுங்க. அந்த நாலரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்பவுமே வந்து விசேஷமானது. எப்போவுமே வீட்டில் விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயம். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுனீங்கன்னா இன்னுமே விசேஷமான விஷயம். இது வந்து உங்களுக்கு பல பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொண்டு வரும். இது மூலமாக வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு நல்ல மைண்ட் செட் கிடைக்கும். உங்களோட ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும். கோவம் அதிகப்படுறவங்களா இருந்தால் கோவம்லாம் வந்து குறையும். நம்ம வீட்டுக்குமே வந்து நல்ல மகாலட்சுமி வாசம் வந்து அதிகமாக இருக்கும். நல்ல நல்ல செய்தி எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும்.
இந்த நேரத்தில் கடவுளுக்கு விளக்கேற்றிட்டு நம்ம எது மனசார வேண்டி கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்லது நடக்கணும், உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தேவையோ அது பற்றி வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கிடைக்கும். மண் விளக்கு, அகல் விளக்கு, இது போல் மண் விளக்குக்கு வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பு இருக்குது. இந்த மாதிரி விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் கடவுளை மனசார வேண்டினீங்கன்னா உங்களுக்கு கேட்டது நல்லபடியாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தாலே வந்து அது வந்து விசேஷமானது தான். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி கடவுளை வேண்டி நம்ம எது கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பல பிரச்சனைகள், இது பற்றியெல்லாம் மனசார கடவுள்கிட்ட வேண்டிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தானாகவே அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். அப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ஆறு மணி அது போல் டைமில் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். கிழக்கு நோக்கி பார்த்து சூரியன் வர வேளைக்கு நல்லா நீங்கள் வேண்டுதலை வச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து நல்ல விஷயம். இதுவுமே வந்து உங்களோட வேண்டுதலெல்லாம் வச்சு கடவுளை நினச்சி வேண்டுங்க. அதுபோல் அந்த காலை வேளையில் தான் வந்து எல்லா உயிரினங்களுமே வந்து இரை தேடி பறந்து போய்கிட்டு இருக்கும். குருவி, காக்கா, அது போல் நிறைய பறவைகள் வந்து பறந்து போய்கிட்டு இருக்கும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒன்று வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து விசேஷம். அப்புறம் நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டை வந்து எப்போவுமே வந்து நல்ல வாசனையோட நல்ல நறுமணத்தோடு வச்சுருக்கணும். அதாவது ரூம் ஸ்ப்ரே, கெமிக்கல், இது போல் கெமிக்கல் ஐட்டம்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நல்ல சாம்பிராணி, நல்ல வத்தி இது போல் போட்டு உங்கள் வீட்டை வந்து எப்பவுமே வந்து நல்ல நறுமணமாக வச்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜவ்வாது, நல்ல இந்த சாம்பிராணி எல்லாமே இப்போது நல்ல கடைகளில் கிடைக்குது, நல்ல வாசனையான திரவியங்கள்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் தெளித்து, தண்ணி தெளிக்கும் போதே தெளித்து நல்ல ஒரு வாசனையோட நல்ல ஒரு நறுமணத்தோடு வச்சுருக்கணும். இது வந்து ரொம்பவுமே நல்லது. இது போல் சின்ன சின்ன பழக்கங்கள்லாம் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலையில் பதவி உயர்வு கிடைக்கலாம், உங்கள் பசங்க நல்லா படிக்கும், உங்கள் குடும்பத்தில் வந்து நல்ல பண வரவு இருக்கும். இது போல் வந்து உங்களுக்கு நிறையவே வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு ஒரு மாதம் கண்டினியூவாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட்டை நீங்களே நல்லா உணருவீங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவுமே வந்து முக்கியம். கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு குட் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசில் கஷ்டங்கள், ஏதாச்சும் கவலைகள் இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் மனநிலைக்கு கொண்டு வர முடியும்.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வேலை, வீட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு வேலை மூலமாகவே எல்லாருமே வந்து போயிட்டுருக்கும்போது கோயிலுக்கு போகிறதுங்கிறது மறந்துடுறாங்க. இது போல் விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. ரொம்ப அதிக அளவில் கஷ்டம் இருக்குது, மனசில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு வந்து மன உளைச்சல் ரொம்ப முடியலைன்ற கண்டிஷனில் கூட கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து நல்ல மைண்ட் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான நிலை இருக்கும். நீங்கள் வந்து இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இது போல் விஷயத்தெல்லாம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட மாற்றத்தை வந்து உணருவீங்க. இது ஒரு சின்ன பழக்கம்தான், இதனால் வந்து உங்களுக்கு என்ன மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஒரு சின்ன பழக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி, குட் வைப்ஸ். பிரம்ம முகூர்த்த டைமில் எதுவாக இருந்தாலுமே வந்து நமக்கு நல்லதே நடக்கும். அதனால இந்த டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்த ரொம்பவுமே நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். விளக்குங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து புனிதமான விஷயம். மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே பிடிச்சமான ஒரு விஷயம். இதை செய்யும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு உங்களோட மாற்றங்களை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அப்புறம் இன்னும் சில சின்ன விஷயம் என்னென்னா, வீட்டில் வந்து விளக்கேற்றும் போது சில சின்ன சின்ன தப்பெல்லாம் நம்ம செய்வோம். அது வந்து தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ நம்ம செஞ்சிட்ருப்போம். அது மாதிரி செய்யறது மூலமாக வந்து நமக்கு பல கஷ்டங்கள் வரும். அதை நீங்கள் எப்படி அறிஞ்சு செய்யாமல் இருக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏற்றப்படுற விளக்கு வந்து உடஞ்சி இருக்கக்கூடாது. பலர் வந்து சில லைட்டாக உடஞ்சிருக்கும், அதெல்லாம் வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவுமே தப்பு. இது போல் உடஞ்ச விளக்குக்கெல்லாம் நம்ம ஏற்றி வழிபடும்போது இறைவனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்காமலே போயிடும். அது வந்து கடவுளுக்கு செய்கிற ஒரு சின்ன சின்ன தப்பு மாதிரி. அதனால் உடஞ்ச விளக்கா இருந்தால் அதை யூஸ் பண்ணாதீங்க, அதை தூக்கி எறிஞ்சிடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, விளக்குங்களை வந்து ரொம்பவுமே சுத்தமாக இருக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து அவசியம். மண் விளக்குகள் இது போலலாம் வந்து மண் விளக்கெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி தூய்மையான முறையில் கடவுளுக்கு ஏற்றணும். இப்படியெல்லாம் ஏற்றும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சுத்தமான விளக்குங்க வந்து வீட்டுக்கு நிம்மதியை கொடுக்கும். சுத்தம் இல்லாத நீங்கள் ஏற்றும் போது சரியான பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்காது. உங்களோட வீட்டோட நிம்மதி வந்து உங்களுக்கு கெட்டே போயிடும். அதனால் ஏற்றப்படுற விளக்குங்க வந்து எப்போவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வாசலில் வெறும் தரையில் வந்து விளக்கு ஏற்றுவோம், அது செய்யக்கூடாது. ஒரு தட்டு வச்சு அது மேலே கொஞ்சம் அரிசி வச்சு அது மேலே தான் வந்து நம்ம விளக்கு வந்து ஏற்றணும். இது போல் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் சிலர் வந்து அவசர அவசரமாக விளக்கு ஏற்றிட்டு உடனே வந்து விளக்க அணைச்சிடுவாங்க. இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு விளக்கு ஏற்றுறதுக்கான பலனே உங்களுக்கு வந்து கிடைக்காது.
விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் அதிக நேரம் வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து அதை வந்து அணைக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏற்றப்படுற விளக்கு வந்து மேற்கு திசையில் நோக்கி வந்து வைக்கக்கூடாது. அது வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க. எப்போவுமே நம்ம விளக்கு ஏற்றும் போது கிழக்கு திசை நோக்கி தான் வந்து நம்ம ஏற்றணும். அதை நல்லா கருத்தில் கொள்ளுங்க. கிழக்கு திசை தான் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஏற்றுவோம். மேற்கு திசை தவிர்த்துடுங்க. வீட்டில் விளக்கு ஏற்ற நினைக்கிறவங்க வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரையும் வந்து ஏற்றலாம். சாயங்கால வேலையாக இருந்தால் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஏற்றுனா ரொம்பவுமே வந்து நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் தினமுமே வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுறவங்களா இருந்தால் இது போல் விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது உங்கள் வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டு நல்ல ஒரு நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேண்டுற விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒற்றை விளக்கு வந்து ஏற்றக்கூடாது. இரண்டு அல்லது மூணு விளக்கு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து நோய் இல்லாத வாழ்வும் குறையில்லாத செல்வமும் நல்ல முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், விளக்கு எப்படி எரியணுங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம வந்து எப்போவுமே வந்து கிழக்கு நோக்கியும் விளக்கினை ஏற்றணும். விளக்கு கிழக்கு நோக்கியும் விளக்கை ஏற்றுறவங்க வந்து மேற்கு திசையை பார்த்தபடியும் இருக்கணும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஏற்றும் போது நல்ல சிறப்பு. எந்த திசையை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு பற்றி பார்ப்போம். விளக்கு வைக்க வந்து சரியான திசை வந்து கிழக்கு தான். கிழக்கு திசையை நோக்கி மட்டும்தான் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுங்க. எந்த திசையில் ஏற்றவே கூடாதுன்னா மேற்கு திசையை நோக்கி நீங்கள் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. கண்டிப்பாக மேற்கு திசையை நோக்கி ஏற்றாதீங்க, அது நல்லதில்லை. பிரம்ம முகூர்த்த விளக்கு பற்றி நம்ம முன்னாடியே வீடியோவில் நிறைய பேசியிருக்கோம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவது வந்து ரொம்பவுமே வந்து விசேஷமானது. இது செய்யும்போது நீங்கள் எது கேட்டாலும் எது நினச்சாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றும் போது மனசில் வந்து நல்ல தெளிவும் உறுதியும் ஏற்படும். சுத்தமான தேங்காய் எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றணும். செல்வங்கள் அனைத்தும் பெற விரும்புகிறவங்க வந்து வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், நெய் மூன்றையும் வந்து கலந்து ஏற்றணும். அப்புறம் எந்த தெய்வத்துக்கு எந்த எண்ணெய் ஏற்றணுன்றதை பற்றி சொல்லலாம். மகாலட்சுமிக்கு வந்து நெய் தீபம் ஏற்றணும். குல தெய்வமாக இருந்தால் வேம்பு, இலுப்பை, பசுநெய் கலந்த எண்ணெய் இதுவும் ஏற்றலாம். பைரவருக்கு வந்து நல்ல எண்ணெய் ஏற்றணும். அம்மனுக்கு விளக்கெண்ணெய் ஏற்றணும். விம்பு, தேங்காயில் இலுப்பை, நெய் கலந்த பஞ்சக்கூட்டு எண்ணெயும் நம்ம வந்து ஏற்றலாம். அப்புறம் வந்து பலருக்கும் இன்றைக்கி இருக்கிற டவுட் என்னென்னா, விளக்கு திரியை வந்து விளக்கு எரிய முடிஞ்சதும் அதை என்ன பண்ணலான்றது வந்து ரொம்பவுமே வந்து குழப்பமாக இருக்கும். தினமும் வந்து நம்ம வீட்டில் ஏற்றப்படுற திரியை வந்து எரிஞ்சு முடிஞ்சதும் தூக்கி போடாமல் திரி கருகும் முன்னே, எண்ணெய் காலியாகும் முன்னே வந்து மலர்களால் வந்து நெருப்பை வந்து அணைச்சிடணும். வாயால் ஊதிலாம் வந்து அதை அணைக்கக்கூடாது. ஒற்றை திரியாக வந்து எப்போவுமே திரியை வந்து போடக்கூடாது. இரட்டை திரியாக தான் வந்து நம்ம போடணும்.
அகல் விளக்கு எந்த திசையை நோக்கி ஏற்றினா நல்லது அது பற்றி சொல்கிறேன். கிழக்கு திசை நோக்கி ஏற்றுவது வந்து துன்பம் வந்து நீங்கும், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும். மேற்கு திசையில் விளக்கு ஏற்றும் போது கடன் தோஷம் நீங்கும். வடக்கு நோக்கி ஏற்றும் போது திருமண தடை வந்து அகலும். தெற்கு நோக்கி விளக்கு வந்து ஏற்றவே கூடாது. இது நான் அதிக நேரம் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அப்படி ஏற்றினால் ரொம்பவுமே வந்து கஷ்டம்தான் உங்களுக்கு வந்து சேரும். இறந்தவங்களுக்கு படத்தில் வச்சு விளக்கு ஏற்றும் போது தான் வந்து நம்ம வந்து வடக்கு திசையை நோக்கி ஏற்றணும். மற்ற நேரங்களில் வந்து அந்த திசையை நோக்கி ஏற்றக்கூடாது. நம்ம வந்து கோயிலில் விளக்கு ஏற்றினாலும் சரி, நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றினாலும் சரி, நல்ல சம்மணம் போட்டு அமர்ந்து அப்போ தான் வந்து நம்ம விளக்கு ஏற்றணும். விசேஷ நாட்களெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா? அந்த குத்து விளக்கு வந்து ஐந்து முகங்களை கொண்டு தான் வந்து ஏற்றணும். ஐந்து முகங்களை கொண்ட குத்து விளக்கு ஏற்றும் போது ரொம்பவுமே வந்து விசேஷமானது. இது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மனநிலை கொடுக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த எண்ணெயிலலாம் வந்து நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னா, சூரியகாந்தி எண்ணெய், கடலை எண்ணெய், சுட்ட எண்ணெயினாலும் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. இது போல் ஏற்றுனா உங்களுக்கு வந்து தரித்திரத்தை தான் கொடுக்கும். இந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. சூரியகாந்தி எண்ணெய், கடலை எண்ணெய், சுட்ட எண்ணெய், இது போல் எண்ணெயெல்லாம் நீங்கள் ஏற்றாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நெய்யில் விளக்கு ஏற்றும் போது வந்து ரொம்பவுமே வந்து விசேஷம். இது போல் நெய்யில் விளக்கு ஏற்றும் போது நீங்கள் எதை நினச்சி வேண்டினாலுமே அது வந்து நினச்சது உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். நல்லெண்ணெயினால் ஏற்றும் பொழுது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இலுப்ப எண்ணெய் கொண்டு நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சகல காரியங்களும் நல்ல வெற்றியை தரும். எந்த காரியம் செஞ்சாலுமே அதில் வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். சில வீடுகளில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையே இருக்காது. அப்படி இருக்க வீடுங்களில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா, வேப்ப எண்ணெயில் வந்து விளக்கு ஏற்றணும். இப்படி விளக்கு ஏற்றும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைலாம் வந்து தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான மனநிலை வந்து உண்டாகும். சிலருக்கு வந்து என்னதான் செஞ்சாலும் அதில் வந்து வெற்றியே கிடைக்காது, சரியான புகழ் உண்டாகாது. இது போல் புகழ் எங்கேயுமே கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கணும்னா விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்றுறது வந்து ரொம்பவுமே விசேஷம். விளக்கு ஏற்றும் முறையும் அது வந்து எத்தனை முகம் வைத்து ஏற்றலாம், அதனால் வந்து என்ன கிடைக்கும்ன்றதை பற்றி சொல்கிறேன். ஒரு முகம் விளக்கு ஏற்றுனீங்கன்னா நினச்ச செயல் வந்து நடக்கும். இரு முகம் விளக்கு ஏற்றுனீங்கன்னா குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகமாக, அதுவே மூன்று முகமாக வச்சு ஏற்றுனீங்கன்னா பிரதோஷம், உங்களை பிடிச்ச வந்து சில தோஷங்கள்லாம் இருக்கும், அதெல்லாமே வந்து நீங்கிடும். நான்கு முகம் வச்சு ஏற்றுனீங்கன்னா பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி இது எல்லாமே வந்து உண்டாகும். ஐந்து முகம் வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னு சொன்னால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும். ரொம்பவுமே வந்து அஞ்சு முகம் வச்சு ஏற்றுனீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமே கிடைக்கும்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், திரிகளும் அதோடைய வகைகள் பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இதில் எந்த மாதிரி திரி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி பலன் கிடைக்கும். நம்ம ஏற்றுற திரிகள் வந்து ரொம்பவுமே கெட்டியானதாகவும் ரொம்பவுமே தடிமனாகவும் இருக்கணும். இதில் பருத்தி பஞ்சு இதில் வந்து செய்யப்படுற திரிகளை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா குடும்பம் வந்து சிறக்கும், நல்ல செயல்கள் எல்லாமே நடக்கும். வாழைத்தண்டோட நார் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் திரி ரெடி பண்ணி அதில் ஏற்றுனீங்கன்னா முன்னோர் சாபம், தெய்வ குற்றங்கள் இதெல்லாமே நீங்கி உங்கள் குடும்பத்தில் நல்லது நட நல்ல அமைதி கிடைக்கும். வெள்ளை எருக்கம்பட்டை செல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை இந்த நிகழ்ச்சியில் சொன்ன எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை கொடுத்துருக்கோன்னு நான் நம்புகிறேன். இது போல் விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையிறதுக்கு வாழ்த்தி வணங்குறேன். இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்ல முறையில் உங்கள் லைஃப்பை நடத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. Thanks for வாட்சிங்.